உங்களெல்லாம் எப்படி தெரியுமா வச்சுக்கணும்? அப்படியே தாங்கணும். உங்களுக்கு என்னம்மா பிடிக்கும் சாப்பிட?
எல்லாம் பிடிக்கும். ஆனால் கறி பிடிக்கும், மீன் பிடிக்கும்.
கறி பிடிக்குமா?
எல்லாமே பிடிக்கும்.
ஏய் ரோஹிணி, நம்ம நான் உங்கள் வீட்டு நான் தாம்மா விருந்து இந்த வாரம் ஃபுல்லாக.
எல்லாமே பிடிக்கும். அது
மீன் சாப்பிடுவீங்களா?
அதான் சொல்கிறேன், எல்லாம் சாப்பிடுவேன்.
மட்டன் சாப்பிடுவீங்களா? சிக்கன் சாப்பிடுவீங்களா?
Mutton, chicken.
சரிம்மா, நான் மட்டனு, சிக்கனு, மீன்.
ஆனால் முன்ன மாரிலாம் என்னால் சாப்பிட முடியாது. ஒரு ரெண்டு துணுக்கு தான், குழம்பு தான், அது இவ்வளோ சோறு தான். அதுக்கு மேலே எனக்கு சாப்பிட முடியல. அதனால தான் எனக்கு கை கால்லாம் அசந்து போகுது சுத்தமாக.
எங்கேயாவது பார்க்கணுன்னு ஆசை இருக்கா உங்களுக்கு? எங்கேயாவது போகணும் ஏதோ
அதெல்லாம் வந்து எப்போ ஆசை எனக்கு வந்ததுன்னா, இந்த ஓரளவுக்கு இந்த கழுத்தெல்லாம் வலி இல்லாத இருந்தது இல்லை, இந்த ஒரு வருஷத்துக்கு முன்ன.
ஆ.
ம் ம்.
அப்பயாவது யாருன்னா அப்படி எங்கனா போனாங்கன்னா அவங்க கூட போய் வரலாம், ஊருக்கு கூட போய் வரலாம். இப்போல்லாம் எந்த ஊருக்கு போனாலும் போக முடியாது. நம்ம ஏன் போயின்னு கஷ்டப்படணும்னு சொல்லிட்டு இப்போ போகிறதே.
உங்களுக்கு வயசு என்ன?
72 நடக்குது.
இப்போ உங்களுக்கு பார்க்கணுன்னு சில இடங்கள்லாம் இருக்கும்ல, சின்ன வயசுல இங்கெல்லாம் போகணுன்னு, அந்த மாதிரி ஏதாவது இடங்கள் இருக்கா பார்க்கறதுக்கு?
எவ்வளோ இடம் இருக்குது, ஆனால் அந்த நினப்பே இல்லை.
அது ஏதாவது ஒரு 2, 3 இடம் சொல்லுங்க.
எனக்கு எந்த இடத்துல நான் சொல்கிறது? நான் அதுக்கு முன்னே வந்து கொஞ்சம் திருப்பதிக்கு போவேன் பசங்களை இட்டுக்கின்னு.
ஆ.
அதுதான் எனக்கு எப்போனா நினச்சேன்னா பசங்களை இட்டுன்னு ஒரு தரம் 3 பேரையும் இட்டுன்னு போனேன். போய் வரக்குள்ள
சரி, அப்போ கூட்டின்னு போங்க எல்லாரையும் திருப்பதி கூட்டின்னு போங்க.
கூப்பிட்டீங்கன்னா வரப்போறாங்க.
ரெண்டாவது நானே தனித்தனியாக போனேன். ஆனால் போய் வந்தேன்னா எப்படியாவது ஒரு நிலம் அது இது வாங்குவேன்.
ம்.
ம்.
அப்போதைக்கு நம்பிக்கை தான் எனக்கு. அங்கே போய் வந்தால் நல்லது நடக்கும்.
நல்லது நடக்கும். ம்.
அதோட அப்படியே போச்சு. இப்போல்லாம் போகிறதே கிடையாது, எந்த கோயிலுக்கும் போகிறது கிடையாது. சிவனை தவிர வேறு எந்த கோயிலையும் சாமியும் கும்பிடல.
சிவகோத்திரம் தான் நீங்கள். சிவன் சிவ.
எங்கள் விஷ்ணு கோத்திரம் எங்கள் மாமியார் வீடு, எங்கள் அப்பா வந்து சிவகோத்திரம்.
ஆ, நானும் சிவகோத்திரம் தான். சிவனை பிடிக்குமோ?
அதான் சொல்கிறேன், இப்போ இந்த ஒரு வருஷத்துக்கு பிற்பாடு தான் சிவனே சிவனேனுங்கிறேன்.
அது இப்போ உங்களோட மனசு எதை நோக்கி அல்ல ஆயிடுது? எதை எது எது இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அலர்ட் ஆகுது.
எந்த மாதிரி இருந்தால் வாழ்க்கை இருந்தால் நல்லா இருக்கும்னு?
எனக்கு எதுவுமே எனக்கு பெருசாக தெரியல. இது எனக்கு வந்து இந்த நோக்காட்டை பற்றியே தான் நினச்சின்னு இருக்கிறேன்.
ம்.
மோகாடுன்னா
இந்த கழுத்து வலி.
கழுத்து வலி அவங்களுக்கு.
கழுத்து ஏன் வலிக்குதா?
ஆமா, கழுத்து வலி அவங்களுக்கு.
ஆமாம், அதுதான் பெரிய இப்போ பிரச்சனையே எனக்கு அதான். அதனால தான் நான் எங்கேயுமே போக தோணலை, எதையுமே நினைக்க தோணலை, எந்த கோயிலுக்கு போகவும் தோணலை. இது ஏன் நம்மளுக்கு வலிக்குது, இது என்னைக்கு நல்லா போகும், இருக்கணும் இல்லை இல்லாத இருக்கணும்.
அது டாக்டர் என்ன சொல்கிறாங்க?